ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்ததாக நாம் ஒரு வாரத்தில் எத்தனை நாட்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? அது என்னென்ன நாட்கள்னு பார்க்கலாமா? ஓகே, இப்போ ஒரு வாரத்தில் மொத்தம் 7 நாட்கள் இருக்குது. எத்தனை நாட்கள் இருக்குது ஒரு வாரத்தில்? 7 நாட்கள் இருக்குது. இப்போ அந்த 7 நாட்களும் என்னென்னு பார்க்கலாமா? முதலாவது நாள் ஞாயிறு, இரண்டாவது நாள் திங்கள், மூன்றாவது நாள் செவ்வாய், நான்காவது நாள் புதன், ஐந்தாவது நாள் வியாழன், ஆறாவது நாள் வெள்ளி, அண்ட் கடைசியாக இருக்கிற ஏழாவது நாள் சனி. ஓகே குட்டீஸ், இப்போ நான் உங்களுக்கு 7 நாட்களையும் சொல்லிட்டேன். இப்போ நான் அகைன் உங்களுக்கு காட்டுறேன், சொல்லியும் காட்டுவேன். அதை நீங்கள் என் கூட சேர்ந்து பின்னாடியே திரும்ப சொல்லணும். ஓகேவா? பாருங்க, முதல் நாள் ஞாயிறு, இரண்டாவது நாள் திங்கள், மூன்றாவது நாள் செவ்வாய், நான்காவது நாள் புதன், ஐந்தாவது நாள் வியாழன், ஆறாவது நாள் வெள்ளி, ஏழாவது நாள் சனி. ஓகே குட்டீஸ், இப்போ நாம் ஒரு வாரத்தில் எத்தனை நாட்கள் இருக்குது, அது என்னென்ன நாட்கள் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து முடிச்சிட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம் ஒரு வாரத்தில் எத்தனை நாள், அதாவது எத்தனை கிழமை இருக்குன்னு பார்த்துட்டோம். எத்தனை கிழமை இருக்குது? 7 கிழமை இருக்குது இல்லையா? 7 நாட்கள் இருக்குது. இப்போது அதை நாங்கள் தெளிவாக பார்த்துட்டோம். அதில் உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்க போகிறேன். ஓகேவா? கவனமாக பார்த்து என்ன நாள் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இப்போ நான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாமா? ரெடியா? ஓகே, இப்போ நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு 7 நாள் சொல்லி கொடுத்தேன். அதில் நடுவில் உள்ள நாள் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நடுவில் உள்ள நாள்? எஸ், புதன். Very good. Okay, அடுத்த ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா? கவனமாக கேளுங்க. இப்போ கடைசி நாள் என்ன அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். கடைசி நாள் என்ன? எஸ், சனி. Very good.
ஓகே, அடுத்து ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா? இப்போ அடுத்தது கொஸ்டின் கேட்க போறேன். செவ்வாய், அதுக்கு முந்தின நாள் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். செவ்வாய்க்கு முந்தின நாள் என்ன? எஸ், திங்கள். Very good. Okay, அடுத்த கொஸ்டின். புதன், அது நடுவுல உள்ள நாள் இல்லையா? அதுக்கு அடுத்த நாள் என்ன சொல்லுங்க? புதனுக்கு அடுத்த நாள் என்ன? எஸ், வியாழன். Very good. Okay குட்டீஸ், இப்போ அடுத்த கேள்விக்கு போலாமா? ஓகே, கவனமா கேளுங்க. வாரத்தோட முதல் நாள் என்ன? யோசிச்சு சொல்லுங்க. முதல் நாள் வாரத்துல எந்த நாள்? எஸ், ஞாயிறு. Very good. Okay, இதே ஸ்பீட்ல அடுத்த ஒரு கேள்வி போலாமா? வாரத்தோட கடைசி நாள் என்ன நாள்? சனி. ஓகே, அப்போ அந்த சனிக்கிழமைக்கு முந்தின நாள் என்ன நாள்? யோசிச்சு சொல்லுங்க. எஸ், வெள்ளி, வெள்ளிக்கிழமை. வெரி குட் குட்டீஸ், நான் கேட்ட எல்லாத்துக்கும் சூப்பராக அழகாக ஆன்சர் பண்ணிட்டீங்க. இப்போ நாம் ஒரு வாரத்தில் உள்ள 7 நாட்களையும் தெளிவாக அழகாக பார்த்து முடிச்சிட்டோம்.
அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கடவுள் அறக்கடலாக விளங்குகின்றார். அவரின் திருவடிகளை வணங்காதவர்கள் அதர்மத்தினை நீக்கி, அதாவது கெட்டவைகளிலிருந்து தன்னை காப்பாற்றி கரை சேர இயலாது.
Pebbles Tamil.